D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் எங்கே குடிகொண்டிருக்கார் அப்படின்னா செட்டிக்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த செட்டிக்குளம் எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போ திருச்சியிலேருந்து நீங்கள் சென்னைக்கு தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு இடது பக்கமாக ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். இந்த செட்டிக்குளம் கோவிலுக்கு போகிறதுக்குன்னு ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். இந்த ஆர்ச்சுக்குள்ளே பயணம் பண்ணி வந்தீங்கன்னா இந்த செட்டிக்குளம் மலைக்கு மேலே இருக்கிற முருகன் கோவிலை அடைந்து விடலாம். இந்த கோவிலுக்கு படிக்கட்டுகளும் உண்டு, வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையும் உண்டு. பெரம்பலூர்லேருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த செட்டிக்குளமானது அமைந்திருக்கிறது. இந்த கிராமத்தில் இந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பேர் தண்டாயுதபாணி. இந்த முருகப்பெருமானுடைய உயரம் பார்த்தீங்கன்னா சுமார் நாலு அடி. இந்த முருகப்பெருமானோட சிரசில் பார்த்தீங்கன்னா உச்சி குடுமையானது காணப்படும். இது பெரும்பாலும் தண்டாயுதபாணி அப்படின்னா ஒரு தலைக்கு மேலே உச்சி குடுமி இருக்காது. ஆனால் இந்த ஆலயத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு தலைக்கு மேலே உச்சி குடுமியானது காணப்படுகிறது. சரி, ஒரு முருகன் அப்படின்னா எப்படி இருப்பார்? நீங்கள் தண்டாயுதபாணியை பல ஆலயத்தில் தரிசனம் பண்ணியிருப்பீங்க. கையில் ஒரு தண்டம், தண்டம்னா கோல் அப்படின்னு அர்த்தம். அது நீங்கள் பழனியில் தண்டாயுதபாணியை பார்த்தீங்கன்னா கையில் தண்டம் வச்சிருப்பார், கோல் வச்சிருப்பார், சமயத்தில் வேல் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில், இந்த செட்டிக்குளம் தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் இந்த தண்டாயுதபாணி எதை வச்சிருக்கார் அப்படின்னா கரும்பு வச்சிருக்கார். கரும்பு. அந்த கரும்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கணுக்கள் காணப்படும், ஒரு பிரிவுகள் காணப்படும். இப்போ நம்ம கரும்பு வாங்குகிறோம், ஒரு தை பொங்கலுக்கு நம்ம வீட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கரும்பில் கணு அப்படின்னு பார்ப்போம். நடுப்புற ஒரு சின்ன பிரேக் மாதிரி இருக்கும், ஒரு ரிங் மாதிரி இருக்கும். அந்த கணுவை கட் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுவோம். அந்த கணுவை போல பதினோரு கணுக்கள் காணப்படுகிற ஒரு கரும்பை கையில் வச்சுண்டு இந்த தண்டாயுதபாணி சுவாமி நமக்கு காட்சி தருகிறார். என்ன காரணத்தினால கரும்பு வச்சிருக்கார் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் இந்த கரும்பு வச்சிருக்கிற முருகப்பெருமான் வடிவம் அப்படிங்கிறது வேறு எந்த ஆலயத்திலும் நம்ம தரிசனம் பண்ண முடியாது.
இந்த ஆலயத்தில் சிறப்பு விசேஷ நாட்களில் இந்த கரும்புங்கிறது எப்பவுமே இருக்கும். முருகப்பெருமானுக்கு அந்த வடிவமே கரும்போட காணப்படும். என்ன பண்ணுவாங்க, ஒரு விசேஷ நாட்களில் அலங்காரம் முடித்த பிறகு ஒரு வேல் சார்த்துவார்கள், சேவல் கொடி சார்த்துவார்கள். இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கிறது. இந்த கரும்புங்கிறது எப்பவுமே இருக்கக்கூடியது. இந்த ஆலயத்தில் சிறப்பான பிரார்த்தனை என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாக கரும்பு அப்படின்னாலே என்ன, இனிமைன்னு அர்த்தம். அவங்ககிட்ட பேசினாலே அவன் பேசுறது கரும்பு போல இனிக்குயா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடிய சொல் கரும்பு அப்படிங்கிறது. இந்த கரும்போடு காணக்கூடிய முருகப்பெருமான நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமது வாழ்க்கையிலே என்றென்றும் இனிமை காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு பிரதானமான ஒரு பிரார்த்தனை இந்த ஆலயத்தில் என்ன அப்படின்னா, குழந்தை பேறு. இப்போ குழந்தை பேறு இல்லாதவர்கள், அமைய பெறாதவர்கள் சஷ்டி தினத்தில் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து பாலாபிஷேகம் செய்வார்கள் தண்டாயுதபாணி சுவாமிக்கு. அந்த பாலாபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னா இந்த முருகப்பெருமான் அருளால கருவானது பெண்மணியின் வயிற்றில் தங்கி குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு பங்குனி உத்தரம், இந்த ஆலயத்தில் விசேஷமான திருவிழா அப்படின்னா பங்குனி உத்தரம். அந்த பங்குனி உத்தரத்தன்று என்ன பண்ணுவாங்க, கரும்பு தொட்டில் கட்டுவாங்களாம். இந்த பிறந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து இந்த கரும்பு தொட்டில் இங்கே தயார் பண்ணி அந்த கரும்பு தொட்டில்ல இந்த குழந்தைய வச்சு இந்த ஆலயத்தை வலம் வருவார்களாம். இந்த ஆலயத்தை வலம் வந்து இறைவனுக்கு நேர்த்திக் கடன்களை சமர்ப்பிப்பார்கள். இன்னொரு விஷயம், இப்போ காவடி, முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா காவடி. அந்த காவடிகளில் பார்த்தோம் அப்படின்னா பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, நிறைய காவடிகள் உண்டு. இந்த ஆலயத்தில் என்ன காவடி விசேஷம் அப்படின்னா கரும்பு காவடி விசேஷம். வேற எங்கேயுமே அதிகம் பார்க்க முடியாது. இது செட்டிக்குளம் ஆலயத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இதுபோல இந்த ஆலயத்தில் சிறப்பு நிறைய இருக்கு. என்ன காரணத்தினால இந்த திருத்தலத்திற்கு செட்டிக்குளம் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, அதில் தலபுராணம் என்ன சொல்றது அப்படின்னா, அகத்தியர் இந்த திருத்தலத்திற்கு வந்தாராம். அகத்தியர் இந்த திருத்தலத்திற்கு வந்தபோது முருகப்பெருமான் வளையல் விற்கிற ஒரு செட்டியாராக அவருக்கு தரிசனம் கொடுத்தாராம். அதனால இந்த திருத்தலத்திற்கு செட்டிக்குளம் அப்படிங்கிற பேரு இந்த திருத்தலத்திற்கு நிலைத்து விட்டது. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துல கொஞ்சம் தொலைவில் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் அப்படின்னு ஒரு ஆலயம் இருக்கு.
அதாவது பலரும் குலதெய்வமாக கொண்டாடப்படக்கூடிய கோவில் இந்த சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கிற மதுரகாளி அப்படிங்கிறவ பூர்வாசிரமத்தில் யாரு அப்படின்னா அதில் ரெண்டு மூணு விதமாக சொல்கிறார்கள். அதில் தலபுராணத்தில் ஒன்று என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மதுரையில் கண்ணகி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும், கோவலன் கண்ணகி. அந்த மதுரை மாநகரத்தை அழித்த பிறகு, எரித்த பிறகு அந்த கண்ணகி கோபமாக நடந்து வந்து கொண்டிருக்கிறாள். இந்த பகுதி வழியாக வருகிற போது இந்த செட்டிக்குளம் முருகன் இருக்கான் இல்லையா, அந்த கண்ணகியுடைய கோபத்தை தணித்து, அம்மா நீ சாந்தப்படுத்தணும், நீ சாந்தமாக ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னு சொல்லி இந்த முருகப்பெருமான் சொன்னதன்படி சிறுவாச்சூர் திருத்தலத்தில் அமர்ந்ததாக ஒரு தலபுராண நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கிறது. ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வு. இந்த ஆலயத்தில் நம்ம பார்க்குறோம், முருகப்பெருமான பிரதான கோலத்தில் தரிசனம் பண்ணுறோம். இந்த ஆலயத்திற்கு முருகப்பெருமான் எப்படி வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு தலபுராண கதை ஒன்று இருக்கும். இந்த செட்டிக்குளம் கோவில்லேருந்து முருகப்பெருமான் நேர யாரை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, மலைக்கு கீழே ஒரு சிவன் கோவிலானது காணப்படுகிறது. மலைக்கு கீழே இதே ஊர்ல யாரை பார்க்கிறார்? அங்க இருக்கிற ஈஸ்வரனை பார்க்கிறார். அதாவது மலைக்கு மேலே இருந்தவாறு இந்த செட்டிக்குளம் தண்டாயுதபாணி தனது தகப்பனாரான சிவபெருமானை பார்த்து கொண்டிருக்கிறார். கீழே இருக்கிற சிவபெருமானுக்கு என்ன பேரு? ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு பேர். ஊர்ல இருக்க அந்த சிவன் கோவில். அந்த சிவன் கோவில்ல இருக்கிற அம்பாள் பேர் என்ன? காமாட்சி. காமாட்சி அந்த கோவில் பேர். அந்த கோவிலுக்கும் நிறைய பக்தர்கள் உண்டு. இந்த காமாட்சி அப்படின்னாலே எந்த ஊரில் காமாட்சியை பார்த்தாலும் காமாட்சியில் கையில் ஒரு கரும்பு இருக்கும். கரும்பு இல்லைன்னா கூட விசேஷ நாட்களை ஒரு கரும்பை வாங்கி வைப்பாங்க. காமாட்சினாலே கரும்பை வைத்திருக்கக்கூடியவள் காமாட்சி. ஆனால் இந்த ஆலயத்தில், எங்க ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில், செட்டிக்குளத்தில், ஊரில் இருக்கிற அந்த சிவாலயத்தில் காமாட்சிகிட்ட கரும்பு கிடையாது. கரும்பு கிடையாது. என்ன காரணம்? தன்னிடம் இருக்கக்கூடிய கரும்பை அவள்தான் இந்த செட்டிக்குளம் தண்டாயுதபாணிக்கு கொடுத்ததாக தலபுராணம் சொல்றது. இந்த கரும்பை விட்டு கொடுத்தாச்சு. ஸோ கரும்பு அம்பாள் கிட்ட இல்லை. சரி, நமக்கு என்ன காரணத்தினால கரும்பு, முருகப்பெருமானுக்கு கரும்பு அப்படிங்கிற நமக்கு ஒரு விஷயம் தோணும். ஏன்னா முருகன் கையில் கரும்பு அப்படிங்கிறது வித்தியாசமான ஒரு திருக்கோலம். அது முருகன் கையில் வேல் இருக்கு, அம்பு இருக்கு, ஆயுதம் இருக்கு, அபயஹஸ்தம் இருக்குன்னு அதெல்லாம் சாதாரணம். இந்த திருத்தலத்தில் ஆலயம் வருவதற்கு முன்னால் முருகன் கோவிலும் கிடையாது, இந்த கோவிலும் கிடையாது, ரெண்டு கோவிலுமே கிடையாது. ஒரு வணிகர் ஒருத்தர், அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, பொருட்களை எடுத்து போவாங்க, பணத்தை எடுத்துட்டு போவாங்க. அதனால் இரவு நேரத்தில் அவர்கள் படுக்கின்ற இடம், ஓய்வெடுக்கிற இடம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ரொம்ப சேஃபான இடமா இருக்கணும், பாதுகாப்பான இடமா இருக்கணும்னு பார்ப்பாங்க. அதாவது எந்த ஒரு காரணத்திலும் நாம் வைத்திருக்கிற பொருட்களை எவரும் களவாடி விடக்கூடாது, நமது செல்வத்தை எவரும் அபகரித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு கோவில் இருக்கிற இடம், ஒரு சத்திரம் இருக்கிற இடம், ஜனங்கள் அதிகம் காணப்படக்கூடிய இடத்துல தான் தங்குவாங்க. அதுபோல இந்த வணிகர் எங்கே தங்குறார்னா, இந்த கிராமத்தில், இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, செட்டிக்குளம் கிராமத்தில் ஒரு மரத்தடியில் அன்றைய தினம் இரவு தங்குகிறார். தனது உடைமைகளை பத்திரமாக வைத்துக்கொண்டு அந்த வணிகர் தங்குகிற போது ராத்திரி நேரம் நல்லா அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார், உறங்கி கொண்டிருக்கிறார். ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்தில் வழிபாடு நடந்தால் எப்படி சத்தம் கேட்குமோ அதே போல சத்தம் கேட்கிறது. ஒரு மணி அடிக்கிற சத்தம், ஒரு பூஜை நடக்கிற சத்தம், இதெல்லாம் அவருக்கு கேட்கிறது. அவர் எழுந்து உட்காருகிறார். என்னடா அது நடு ராத்திரி, இங்கே எந்த இடத்துல பூஜை நடக்கிறது, எங்க வழிபாடு நடக்கிறது, ராத்திரியில வழிபாடு பண்ண மாட்டாங்களே அப்படின்னு எழுந்து பார்க்கிறார். கொஞ்ச தூரம் நடக்கிறார். ஒரு இடத்துல ஒரு தீப ஒளியானது, ஒரு பிரகாசமானது தென்படுகிறது. ஒரு பிரகாசம் தென்பட்ட உடனே அந்த இடத்தை நோக்கி போறார். அந்த இடத்துல அவர் என்ன திருக்காட்சி காண்கிறார் அப்படின்னா, ஒரு சிவலிங்கம், ஒரு சிவலிங்கம். அந்த சிவலிங்கமானது ஜோதி பிழம்பாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவலிங்கத்தை சுற்றி பார்த்தால் தேவர்களும் முனிவர்களும் பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க? நிலத்துல, பூலோகத்துல, செட்டிக்குளம்ங்கிற கிராமத்துல சிவபெருமானுக்கு ஜோதி சொரூபனாக விளங்கக்கூடிய அந்த சர்வேஸ்வரனுக்கு தேவர்களும் முனிவர்களும் பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கும் அந்த காட்சியை பார்க்கிற போது? இது கனவு கிடையாது. சத்தம் கேட்டு எழுகிறார், அந்த இடத்தை நோக்கி செல்கிறார், இந்த காட்சியை நேருக்கு நேராக பார்க்கிறார். ஒரு இறைவன் சம்பந்தப்பட்ட தரிசனமோ ஒரு தெய்வம் சம்பந்தப்பட்ட கனவோ இது போல நமக்கு ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், நம்ம நல்ல ஆன்மாவாக இருக்கணும், நல்ல சிந்தனைகள் கொண்டவராக இருக்க வேண்டும். நாம் ஊர் ஃபுல்லாக அயோக்கியத்தனம் பண்ணிட்டு மற்றவர்களை ஏமாத்துறதெல்லாம் ஏமாற்றி முடிச்சுட்டு என்னோட கனவுல சாமி வரலையே, எனக்கு தெய்வம் தரிசனம் தரலையே, எனக்கு தெய்வம் அருளவில்லைன்னா அதில் நியாயமே கிடையாது. இந்த வணிகர் பாருங்க, தொழில் நிமித்தமாக வணிகராக இருந்தாலுமே பல நல்லனவற்றை செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால அன்றைய தினம் இரவு ஜோதி சொரூபனாக விளங்கக்கூடிய சிவபெருமானது திருக்காட்சி கிடைத்தது.
அந்த திருக்காட்சி சாதாரணமாக கிடைக்கல. யார் பூஜிக்கிறார்கள்? தேவர்களும் முனிவர்களும் பூஜிக்கிறார்கள். அந்த காட்சியை பார்த்து பிரமித்து போகிறார். ஆஹா ஈஸ்வரா, எனக்கு இப்பேற்பட்ட தரிசனம் இன்றைய தினம் இந்த திருத்தலத்தில் கிடைச்சதே, என்னால் மறக்க முடியாது இந்த தரிசனத்தை அப்படின்னு கண்களை மூடி வணங்குகிறார். அடுத்த கணம் அந்த காட்சியானது மறைந்து விடுகிறது. அடுத்து அந்த காட்சி இல்லை. ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே அந்த காட்சியானது அவருக்கு தெரிந்திருக்கிறது. என்ன பண்றார்? அடுத்த நாள் காலையில இந்த காட்சி கண்ணிலிருந்து எடுக்க முடியல அவருக்கு. இந்த காட்சியோட பிரமிப்பிலிருந்து அவரால் விலக முடியல. இப்போ நமக்கே ஒரு நல்ல கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க, ராத்திரி ஒரு நல்ல கனவு வருது. காலையில் எழுந்து என்ன காரியத்தை பண்ணாலுமே அந்த கனவு நமக்குள்ளே ரீவைண்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த எண்ணத்திலிருந்து நம்மால் மீள முடியாது. அந்த கனவு நம்ம சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். ஆஹா, எப்பேற்பட்ட கனவு, இறைவன் எப்பேற்பட்ட அருளாளன், எனக்கு அப்படி ஒரு காட்சியை கொடுத்தானே, நம்மளாம் பிரமிச்சு போவோம் இல்லையா? அதே போல இந்த வணிகர் அவர் என்ன நினைக்கிறார்? இந்த தகவலை யாருக்கான்னு சொல்லணும். ஏன்னா இந்த திருத்தலம் நாம் தங்கியிருக்கக்கூடிய இந்த ஊர் அத்தனை புண்ணியம் செய்திருக்கிறது. ஜோதி சொரூபனாக விளங்கக்கூடிய அந்த இறைவனுக்கு தேவர்களே பூஜிக்கிறார்கள்னா இந்த ஊர் எத்தனையோ புண்ணியம் செய்திருக்கிறது. இந்த தகவலை யாருக்கான நம்ம சொல்லணும் அப்படின்னு அவருடைய மனசுல தோணி யாரிடம் சொல்லலாம் என்று யோசிக்கிறார். அப்போது இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்தவன் பராந்தக சோழன். உறையூரை தலைநகராகச் கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறான் அந்த மன்னன். இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.